பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் பூ மார்க்கெட் தாங்க போயிருந்தேன். இந்த பூவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கேட் பூ. நம்ம சாரிக்கு மேட்சாக என்ன கலர் காம்பினேஷன் வேணாலும் இதில் ஸ்ப்ரே பண்ணி கொடுப்பாங்க. என்னோட சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர் தான் இருந்ததுங்களா. ஸோ எதுவுமே ஸ்ப்ரே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த கலர் வந்து ஆப்டாக மேட்ச் ஆகும், எனக்கு நேச்சுரலாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. ஸோ ஒரு ஒரு பூ கூடயும் கொஞ்சம் ஜிப்சி வச்சு தான் வந்து கால் கட்டு கட்டுவாங்க இல்லைங்களா நம்ம ஊரில், அதே மாதிரி தான் கட்டி கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக கோல்டு கலரில் ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு ஒரு பூலையுங்க கோல்டன் கலர் பீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த பீட்ஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக பார்க்கவே சூப்பராக இருந்தது. 10 பூ வச்சுருந்தோம் அப்படின்னா 200 ரூபாங்க. இந்த பூக்கு வந்து 200 ரூபாய் ஆச்சு. இதே 15 ஆர்கேட் பூ வச்சுருந்தோம் அப்படின்னா 300 ரூபாங்களாமா. ஸோ இதுவே கரெக்டாக தாங்க இருந்தது. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வாடவே வாடாதுங்க. ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ ரொம்ப ரொம்ப பிடிக்குங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வச்சுருந்தேங்க. உங்களுக்கு இந்த பூ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.